எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா Swaraj eight double five எஃப்இங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Swaraj eight double five F E டிராக்டரோட விவரங்கள் பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ நம்ம வர எல்லா டிராக்டர் வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj eight double five F E இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி எட்டு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஓனர் செகண்ட் ஓனருங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு dual clutch, brake, oil brake வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படி உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்குப்பட்டு பம்பரு உங்களுக்கு அனைத்தும் இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. நாலு டயரும் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலயமா சேல்ஸ் பண்ண போட்டிங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த Swaraj eight double five F E இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன் ரூட்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் உங்களுக்கு இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. மேல் நம்ம சேனலில் Swaraj eight double five ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் இன்னொரு வண்டி போடுறாங்க. அதோட லிங்கையும் கொடுத்துருங்க. வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த டிராக்டரோட கான்டாக்ட் நம்பர் பண்ருட்டில் இருங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. ஓனரிடம் நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த டிராக்டரை நல்ல விலைக்கு பேசி புக்கு பேப்பர்லாம் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.